இப்ப நான் அந்த கடையை கூட்டிட்டு போக போறேன்.
அண்ணா இப்ப ஹெலிகாப்டர் சொல்லலையோ நீங்கள், அதை சொல்லுங்க.
இப்ப நான் அந்த கடையை கூட்டிட்டு போக போறேன்.
அண்ணா இப்ப ஹெலிகாப்டர் சொல்லலையோ நீங்கள், அதை சொல்லுங்க.
யாழ் நெல்லியடி பிரதேசத்தில் தேசிய மக்கள் சக்தியினையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரை பயன்படுத்தி நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மத போதகர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் நெல்லியடி நகரில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த போது நிதி கொடுக்க மறுத்தவர்களை அனுரவின் ஒளிப்படத்தை காட்டி அச்சுறுத்தியுள்ளனர். இதன்போது வர்த்தகர்களுக்கு நிதி சேகரிப்பில் ஈடுபட்டோருக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அங்கு கூடிய வர்த்தகர்கள் குறித்த நபர்களை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டு நெல்லியடி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைகள் மேற்கொண்ட போலீசார் குறித்த நபர்களை கடுமையான எச்சரிக்கை செய்த பின் விடுவித்துள்ளனர். நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மதபோதகர் மனித உரிமை செயற்பாட்டாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்தியுள்ளதுடன் சிறுவர்களை பராமரிப்பதற்காகவே இந்த நிதியை பயன்படுத்துவதாகவும் தெரிவித்தார். குறித்த மதபோதகர் கடந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார மேடைகளில் ஆசியுரை கூறி தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு கோரி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்ப நான் அந்த கடையை கூட்டிட்டு போக போறேன்.
அண்ணா இப்ப ஹெலிகாப்டர் சொல்லலையோ நீங்கள், அதை சொல்லுங்க.
குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் குறித்த மத போதகரை முகநூல் நேரலையில் வந்து அவருடன் நேரடியாக கலந்துரையாடி அவரை கண்டித்து இருந்தமை குறிப்பிடத்தக்கது. அந்த காணொலியினை அர்ச்சுனா ராமநாதன் அவர்களே தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார்.
No, only thing is you are the no.
ஆகவே நாங்கள் டாக்டரை ஆஸ்வதிச்சிருக்கிறோம்.
உங்களுடைய பேர் என்ன? No, இப்படி ஏமாத்த தேவையில்லை.
என்னுடைய பேர் டான் பால்.
இப்படி I like your Christianity, but people like you are what you are doing is no.
நாங்கள் உங்களோட வந்து சமாதானம் பண்ணி உங்களோடும் doctor ரஜீவனோடும் கூட கதைச்சோம்.
No, you are the person came to Chavakachcheri made no, not at all.
ஒரு நாள் நாங்கள் அகைன்ஸ்டா நாங்கள் எப்பட நாங்கள் ஹியூமன் Rights தானே சார் Doctor.
You came to no, you are the person made a big fuss. No. நீங்க ஹியூமன் ரைட்ஸ் ஒன்றும் இல்லை. நீங்க உங்களோட ஃபாதர் வேலையை மட்டும் செய்யுங்க, மிச்ச வேலையை நாங்க பார்த்துக்கொள்றோம்.
அன்போடு இருக்கிறோம் Sir, அன்போடு இருக்கிறோம்.
Thank you. Okay, நீங்க அன்போட இருக்கிறது சாவகச்சேரியில் எங்களுக்கு ஞாபகம் இருக்கு. நீங்க என்ன செஞ்சீங்க?